வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ப்ளஸ் டூ முடித்தவுடன் அரசாங்க வேலை பெற வேண்டுமா? உடனே எங்களது அகாடமியை தொடர்பு கொள்ளுங்கள். இந்திய இராணுவத்தில் அக்னிபாத் ஸ்கீமில் அக்னி வீரர்களை தேர்வு செய்வதற்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியாக உள்ளது. இதில் தற்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பவர்களும் பயனடைந்து கொள்ளலாம். எங்களது அகாடமியானது ராமநாதபுரம் மாவட்டம், பரமக்குடி வட்டம், பார்த்திபனூர் என்ற ஊரில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அகாடமியில் தொடர்பு கொண்டு பயிற்சி வகுப்புகள் பெற விரும்பினால் கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கிறோம். அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு அனைத்து விதமான தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். தங்கும் விடுதி வசதி உண்டு. எங்களது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சேனல் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிவிடுங்க. காரணம், அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே எங்கள் சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நீங்கள் அதை கண்டு பயனடைந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.